நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நம்மளோட அனுபவத்துல இருந்து மட்டும்தான் கத்துக்கிறோமா, இல்ல மத்தவங்களை பார்த்தா? சைக்காலஜிஸ்ட் ஆல்பர்ட் பண்டூரா ஒரு விறுவிறுப்பான சோதனை மூலமா இதுக்கு பதில் சொல்றாரு. அது மூலமா ஒரு கோட்பாடை உருவாக்குறாரு. பண்டூரா சோசியல் learning தியரிய 1960ல சொல்றாரு. அந்த காலகட்டத்துல இருந்த அறிஞர்கள் அவரோட ஐடியாவை நம்பல. ஏன்னா கத்துக்கிறது திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த செய்யறதுனால அப்படின்னு நம்புனாங்க. ஆனா இவரு இல்ல, குழந்தைங்க வெறுமனே கவனிக்கிறது மூலமா தான் கத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நிரூபிக்க போபோ பொம்மை சோதனையை உருவாக்குனாரு. இது ஒரு எதிர்மறையான கோட்பாடு. இந்த சோதனைக்கு 2 வயசு குழந்தை, ஒரு டீனேஜ் நடிகன், அப்புறம் ஒரு பொம்மை தேவைப்பட்டுச்சு. இந்த சோதனையில முதல்ல ஒரு குழந்தைய ரூம்ல ஒரு மூலையில உட்கார வைக்கிறாங்க. எதிர்ல ஒரு டீனேஜ் நடிகன் போபோ பொம்மைய 10 நிமிஷத்துக்கு பயங்கர கோபமா உதைச்சு திட்டுறாரு. அடுத்த சோதனையில அதே குழந்தை இன்னொரு ரூம்ல பொம்மை கூட விளையாடும் போது வேணும்னே ஒரு டீனேஜ் நடிகன் அந்த குழந்தைய கோவப்படுத்தி அந்த பொம்மைய பிடுங்கிட்டு போறான். விரக்தியில இருக்கிற அந்த குழந்தைய இன்னொரு ரூம்ல போபோ பொம்மை கூட விட்டுட்டு பண்டூரா டீம் 3 விஷயத்த கவனிக்கிறாங்க. 1, குழந்தை அந்த நடிகன் பொம்மையை அடிச்ச மாதிரி அதே நடத்தைய திரும்ப செய்யறாங்க. 2, ஆண் குழந்தை 3 மடங்கு இதே மாதிரி செஞ்சாங்க. ஆண் குழந்தை ஒரு ஆண் நடிகனோட நடத்தைய அப்படியே செஞ்சாங்க. இது பெண் நடிகை நடத்தைய திரும்ப செய்யறதை விட 2 மடங்கு அதிகம். இதே மாதிரி தான் பெண் குழந்தை பெண் நடிகையோட நடத்தைய பெரும்பாலும் திரும்ப பண்ணாங்க. படத்துல பார்த்துதான் குழந்தைங்க கவனிக்கிறாங்களா அப்படின்னு சரி பார்க்கறதுக்காக பண்டூரா குழந்தைங்களை நடிகனோட நடத்தைய நேராவும் சில பேரை வீடியோலையும் சில பேரை கார்ட்டூன் வீடியோவாவும் பார்க்க வைக்கிறாரு. இத பார்த்த இந்த 3 விதமான குழந்தைங்களும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்றாங்க. இதுல இருந்து பண்டூரா குழந்தைங்க ஒரு நடத்தைய அப்படியே ஃபாலோ பண்றாங்க, அதை எங்க பாக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு தடையா இல்லைங்கிற முடிவுக்கு வராரு. பண்டூராவோட கடைசி கட்ட சோதனையில குழந்தைங்க அந்த நடிகன் பொம்மைய ஆக்ரோஷமா அடிக்கிறதுக்காக அவனுக்கு நல்லது நடந்தா இல்ல தண்டிச்சா அதுக்கு ரியாக்ட் பண்றதுல ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கான்னு சோதனை பண்ணாரு. இப்போ குழந்தை நடிகன் போபோ பொம்மைய அடிக்கிறத பாக்குறப்போ ரெண்டாவதா ஒருத்தர் அந்த ரூம்க்கு வராரு. இப்ப வந்தவரு அந்த நடிகனோட நடத்தைக்கு கோவப்படுறாரு. இந்த கடைசி ரிசல்ட்ஸ் அந்த நடிகனோட நடத்தைய புகழ்ந்து பேசுனாங்களா இல்ல தண்டிச்சாங்களா அப்படிங்கிறது குழந்தைங்க கவனத்தை பெருசா பாதிக்கல. இருந்தாலும் குழந்தைங்க நடிகனை தண்டிச்சதுக்காக கடைசியில கொஞ்சமா கோவப்பட்டாங்க. இது பெண் குழந்தைங்களுக்கு நல்லா பொருந்துச்சு. இப்படி சொல்லணும்னா ஒரு விஷயத்துக்காக ஒருத்தரை புகழ்றது மட்டும் அவங்க நடத்தைய நம்ம ஃபாலோ பண்ண தூண்டல. அதே மாதிரி அவங்கள தண்டிக்கிறத பார்க்கும்போது அதை ஃபாலோ பண்றதுக்கான தூண்டுதலை நல்லாவே கம்மி பண்ணுது.
இதுல இருந்து பண்டூரா குழந்தைங்க மத்தவங்களை கவனிக்கிறதுல தான் நிறைய கத்துக்கிறாங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடிஞ்சுது. இது சைக்காலஜில ஒரு பெரிய திருப்பமா இருந்துச்சு. அதனால இதோட தொடர்ச்சியா அறிஞர்களும் அரசு அதிகாரிகளும் வன்முறைய படம் விளையாட்டுல இருந்து நீக்கணும்னு வாதாடினாங்க. மத்தவங்க இந்த போபோ பொம்மை ஆராய்ச்சி கோபத்தை பத்தின ஆராய்ச்சி இல்ல, இது குழந்தைங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில பண்றாங்க அப்படிங்கிறத தான் முன்வைக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பண்டூராவும் அவரோட துணை ஆராய்ச்சியாளர் ரிச்சர்ட் வால்டரும் சோசியல் learning தியரிக்கான 5 கோட்பாடுகளை முன் வச்சாங்க. 1, learning அப்படிங்கிறது சுத்தி இருக்கிற சமுதாய அமைப்புல சிந்திச்சு செயல்படுறது. 2, learning ஒரு விஷயத்தை கவனிக்கிறதும் அதோட தொடர்ச்சியும் தான். 3, learning நம்மளோட நடத்தையில கவனிக்க முடியாத ஒரு மாற்றமா கூட இருக்கலாம். ஏன்னா நம்மளோட மாற்றம் வெளியே தெரியாத மாதிரி கூட நம்ம கத்துக்கலாம். 4, ஒருத்தரோட நடத்தைக்காக புகழ்றதுனால மட்டும் learning நடக்காது. 5, நம்மளோட அறிவு, நடத்தை, சூழ்நிலை எல்லாமே அதுக்கான தாக்கத்தை கொடுக்கும். இதுக்கு பேரு தான் பரஸ்பர நிர்ணயம், ரெசிப்ரோக்கல் டிட்டர்மினிசம் அப்படின்னு சொல்றாரு. பண்டூரா முதல்ல தன்னோட நேரத்தை வீணாக்குறேன்னு நினைச்சிட்டு தான் காலேஜுக்கு போனாரு. ஆனா அதுக்கு அப்புறம் சைக்காலஜி பிடிச்சு போய் வரலாறு மறுக்க முடியாத சைக்காலஜிஸ்டா மாறிட்டாரு. அவரு ரியாலிட்டி பத்தி சொல்றாரு. நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமும் மத்தவங்க பண்ண விஷயத்தை பொறுத்து தான் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க எவ்வளவு மத்தவங்களை கவனிச்சு கத்துக்கிறீங்க? அப்படி நீங்க இந்த சமுதாயத்துல கத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மிகப்பெரிய டீச்சர் யாரு?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.